Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இருபது ரூபாய் நோட்டு, மன்மோகன் சிங் சைன் போட்ட note, serial number 89D973290, inset A inset note, back side சக்கரம், பாதி அளவில் உள்ள சக்கரம் இருக்கும். இது 1970இல் அச்சிடப்பட்ட நோட்டு. ரொம்ப rare நோட்டு. இந்த நோட்டு நல்ல நல்ல கண்டிஷனாக இருந்தால் 300 ரூபாய் வரை விலை போகும். இந்த note coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட்டு தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். coinbazaar.com போன்ற வெப்சைட் தளங்களில் பொருட்களை வாங்கலாம், விற்கலாம். பொருட்களை வாங்கும்போதும் விற்கும்போதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த நோட்டு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக நல்ல நிலையில் இருந்தால் 300 ரூபாய் வரை விலை போகும். எங்களுடைய சேனலில் அடிக்கடி old நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் arp காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks.